அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடசேரியில் அமைந்துள்ள மகாதேவர் ஆலயத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு பல சுவாரஸ்யங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடசேரியில் அமைந்துள்ளது மகாதேவர் ஆலயங்க. சுமார் எட்நூறு ஆண்டுகள் பழமையானது இந்த திருக்கோவிலுங்க. சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவிலுக்கும் முந்தைய காலகட்டத்தில் கட்டப்பட்ட கோவிலாக இக்கோவில் திகழ்ந்து வருதுங்க. சுசீந்திரம் தாணுமாலய சாமி கோவில், பூதப்பாண்டி பூதலிங்க சாமி கோவில், வடசேரி தழுவிய மகாதேவர் கோவில் ஆகிய மூன்று கோயில்களும் பாலையாற்றின் கரையோரம் அமைந்ததால் இவர்கள் மூவரும் சகோதரர்கள் போன்று கருதப்பட்டும் வந்திருக்காங்க. தழுவிய மகாதேவர் திருமேனி ருத்ராட்சம் அம்சம் கொண்டதுங்க என்பதால சித்தர்களால் பூஜிக்கப்பட்ட ஆலயம் எனவும் பெயர் பெற்றதுங்க. திருவிதாங்கூர் சமஸ்தான காலத்துல இந்த ஆலயத்துல சிறப்பான பூஜைகளும் திருவிழாக்களும் நடத்தப்பட்டதுங்க. இந்த கோவிலின் பின்பக்கம் ஒரு நீராவி போன்ற தெப்பக்குளம் போன்று இருக்குதுங்க. இந்த குளத்துல இருந்து பெண் ஒருவர் தினமும் குவளையில் தண்ணீர் கொண்டு சாமிக்கு அபிஷேகம் செய்யும் முயற்சி செய்யும் போது எல்லாம் அந்த குவளையோ உடைந்து விடுவதாகவும், அதனைத் தொடர்ந்து அக்குவளை உடைந்து விடுவதால் மனமுடைந்த அந்த பெண் தற்கொலை செய்ய முடிவெடுத்து அந்த குளத்தில் குதிக்கும் போது மகாதேவர் அந்த பெண் தழுவி அவருக்கு முக்தி கொடுத்தமையால் தழுவிய மகாதேவர் என்ற பெயர் வந்ததாக புராணங்கள் சொல்லுதுங்க. இந்த ஆலயத்தின் மகாதேவருக்கு எதிரே ஒரு புறம் ஆவுடை நாயகி அம்மனும் சுற்றுப்புறங்களில் நோய் தீர்க்கும் ஜீராதேவர், முருகன், பூதத்தான், சனீஸ்வரர், தட்சிணாமூர்த்தி போன்ற கடவுள்களும் இருக்கிறாங்க. மார்கழி மாதம் பத்து நாட்கள் விசேஷமும், ஐப்பசி மாதம் பௌர்ணமி விசேஷமும், அன்னாபிஷேகம், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி போன்றவை இக்கோவிலின் முக்கிய நாட்களாக கருதப்படுதுங்க. நோய் தீர்க்கும் கோவில் என்பதாக வெளி மாநிலங்களில் இருந்தும் தமிழகத்தின் பிற பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் அதிக அளவில் வந்து கொண்டு செல்றாங்க. நாகர்கோவில் நகரின் பிரதான வணிக பகுதியான வடசேரியில் பிரசித்தி பெற்ற கனகமூலம் சந்தை இருக்குதுங்க. இந்த சந்தையால மட்டுமல்ல வடசேரிக்கு பெருமை. இந்த சந்தையில இருந்து சுமார் அரை மைல் தொலைவில் அமைந்துள்ள தடிமார் கோவில் என்று அழைக்கப்படும் தழுவிய மகாதேவர் கோவிலும் வடசேரிக்கு பெருமை சேர்க்குதுங்க. தானுலிங்கம், தழுவியலிங்கம், பூதலிங்கம் இவர்களது ஆலயங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தின் நாஞ்சில் நாட்டில் புகழ்பெற்ற சிவஸ்தலங்கள் ஆகுங்க.
நெருக்கடியான சந்தையின் அருகே அமைதியான சூழ்நிலையில் அமைந்துள்ளது வடசேரி தழுவிய மகாதேவர் கோவிலுங்க. கிழக்கு நோக்கி அமைந்துள்ள இக்கோவில் இரண்டு பிரகாரத்தை உடையதுங்க. உட்கோவில் வாசலின் இரு பக்க சுவர்களில் விநாயகரும் சுப்பிரமணியரும் இருக்கிறாங்க. உட்பிரகாரத்தில் கன்னி விநாயகர், சுப்பிரமணியர், சண்டேஸ்வரர், சனீஸ்வரர், சூரதேவர் சன்னதிகள் இருக்குதுங்க. வெளிப்பிரகாரத்துல சாஸ்தா மற்றும் நாகர் சன்னதிகள் இருக்குதுங்க. சூரதேவர் சம்ஹாரமூர்த்தியின் ஒரு அரிய அம்சமாகும். மிக சில கோவில்களில்தான் இந்த திருவுருவத்தை காண முடியுங்க. இந்த உருவத்தை சிவபெருமான் எடுத்ததற்கு கூறப்படும் காரணம் சுவையானதுங்க. சிவனும் திருமாலும் ஒரு முறை விளையாட்டாக சண்டையிட்டாங்க. அப்போது திருமால் கொடிய சுரத்தை உருவாக்கும் ஒரு அம்பை சிவபெருமான் மீது எய்தாருங்க. அதை தாங்கி நிற்க சிவபெருமான் மூன்று தலைகள், ஒன்பது கண்கள், நான்கு கைகள், மூன்று கால்கள் கொண்ட திருவுருவமாக மாறினாங்க. இக்கோவிலில் உள்ள சிலையில் மூன்று தலை, ஆறு கண்கள், மூன்று கை கால்களை தெளிவாக காண முடியுங்க. வலது பக்கம் இரண்டு கைகள் மற்றும் கால்கள் தெளிவாக தெரியும். இடது பக்கம் ஒரு கையும் காலும் இருப்பதை உணர முடியுங்க. இடது கையில் ஒரு ஓலைச்சுவடியும் உள் வலது கையில் ஒரு சிறிய மணியும் வெளி வலது கையில் திரிசூலமும் இருக்குதுங்க. உட்பக்கம் உள்ள வலது கால் தூக்கிய நிலையில் இருக்குதுங்க. சூரதேவ மூர்த்தியை வணங்கினால் எந்த காய்ச்சலும் மாறிவிடும் என்பது பக்தர்கள் நம்பிக்கையாக இருக்குதுங்க. பக்தர்கள் இவரது தலையில் நல்ல மிளகு அரைத்து பூசுவாங்க. இங்கு மூலவர் தழுவிய மகாதேவர் பார்வதி தேவியார் ஆவுடை அம்மையாக இந்த ஊரிலேயே அவதரித்தாருங்க. அவர் தினமும் மகாதேவர் ஆலயத்துக்கு தரிசனத்துக்கு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தாருங்க. அவ்வாறு வரும்போது ஒரு நாள் மகாதேவர் அவரை அப்படியே தழுவி தன்னுடன் அழைத்து கொண்டாருங்க. அது முதல் இக்கோவிலின் மூலவர் தழுவிய மகாதேவர் என்று அழைக்கப்படுகிறாருங்க. ஆவுடை அம்மாள் இங்கு தனி சன்னதியில இருந்து மூலவரின் தேவியாக நின்ற அருள் செய்கிறாருங்க. சிவராத்திரியை ஒட்டி நாகர்கோவில் வடசேரி தழுவிய மகாதேவர் கோவில்ல ஆயிரத்தி எட்டு சங்குகளால் நடராஜர் உருவம் வடிவமைக்கப்பட்டதுங்க. இதை திரளான பக்தர்கள் தரிசனமும் செஞ்சு வந்தாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல மகாதேவர் கோவில்கள் இருந்தாலும் அதில் தானுலிங்கம், தழுவியலிங்கம், பூதலிங்கம் போன்ற ஆலயங்கள் இம்மாவட்டத்தில் புகழ்பெற்ற சிவத்தலங்களாகுங்க. தானுலிங்கம், சிவதானு, பூதலிங்கம் என்ற பெயர்கள் குழந்தைகளுக்கு சூட்டுவது இம்மாவட்டத்தில்தான் வழக்கமாக இருக்குதுங்க. சிவன் வழிபாடு குறித்து பார்க்கலாங்க. இறைவனை பொறுத்தவரை நம்மை முழுமையாக அர்ப்பணிப்பது நிலையான பக்தி ஆகுங்க. எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இறைவன் மீது முழுமையான பக்தி இருக்க வேண்டும். அதே போல சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு சில வழிமுறைகள் இருக்குதுங்க. அனைத்து விதமான பழங்களையும் அள்ளித்தரும் சிவபெருமான் கண்ணிமைக்கும் நேரத்தில் அனைத்தையும் செய்து முடிக்க கூடியவர். சிவபெருமானை வணங்குவதற்கான வழிபாடு வழிமுறைகள் கீழே கொடுக்கப்பட்டிருக்குதுங்க.
சிவன் கோவில் வழிபாடு முறை. சிவபெருமானின் கோவிலுக்குள் நுழைந்தவுடன் ராஜகோபுரத்தை முதலில் வணங்க வேண்டுங்க. ஏனென்றால் நம்மை விட யாரும் இங்கு குறைந்தவர்கள் அல்ல என்பதை உணர்த்துவதற்காக இந்த வழிபாட்டு முறை பின்பற்றப்படுதுங்க. கோபுர தரிசனம் செய்வதும் இறைவனை காண்பதும் ஒன்றுதான். முடியாதவர்கள் கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லைங்க. கோபுர வழிபாடே போதுமானதுங்க. சிவன் கோவில்களில் பலிபீடங்கள் அதன் அருகில் நின்றுதான் எப்போதும் மூலவரை வணங்க வேண்டுங்க. ஏனென்றால் நமது அனைத்து கெட்ட எண்ணங்களை அந்த பீடத்தில் பலி கொடுத்து விட்டு சாதாரண மனிதனாக இறைவனை வணங்க வேண்டுங்க. கைகளை கூப்பி தலைக்கு மேல் உயர்த்தி இறைவனை எப்போதும் வணங்க வேண்டும். கொடிமரத்தை வணங்கிவிட்டு பின்னர் உள்ளே இருக்கும் நந்தி பகவானை வணங்கிவிட்டு அதன் பின்புதான் மூலவர் சிவனை வணங்க வேண்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் பெற சிவராத்திரி அன்று விரதம் இருந்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகங்க. அடுத்து விநாயக பெருமானை தோப்புக்கரணம் போட்டு வணங்க வேண்டும். பின்னர் அனைத்து பிரகாரத்திலும் இருக்கும் கடவுள்களையும் வணங்க வேண்டுங்க. இறுதியாக சண்டிகேஸ்வரரை வணங்கி நான் வந்துவிட்டேன், இறைவனை கண்டுவிட்டேன் என மூன்று முறை கூறி அவரிடம் நீங்கள் வருகை புரிந்த கணக்கை தெரிவிக்க வேண்டுங்க. ஏனென்றால் சண்டிகேஸ்வரர் பக்தர்களின் வேண்டுதலை கணக்கெடுக்க கூடியவருங்க. நேரம் இருப்பவர்கள் கோவிலில் சற்று நேரம் அமர்ந்து தங்கள் பிரார்த்தனையை செய்ய வேண்டுங்க. சிவனை வழிபடும் சமயத்தில் ஓம் நமச்சிவாய என்னும் மந்திரத்தை கூறி வழிபடுவது மிகவும் நல்லதுங்க. சிவபெருமானை அடைவதற்கு சரணாகதி ஒன்றே வழியாகும். அவரை முழுமையாக சரணடைபவர்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று வெற்றி பெறுவாங்க. சிவபெருமானை வழிபடுவதற்கு நிறைய சாஸ்திரங்கள் இருக்குதுங்க. சிவாலயங்களில் வழிபடுவதற்கான முறைகளும் ஏராளமாக இருக்குதுங்க. அவர் நினைத்தால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியுங்க. ஈசனை எப்படி வழிபடுவது என்று தொடர்ந்து இந்த பதிவுல நாம பார்க்கலாங்க. சிவன் கோவிலில் நுழைந்தவுடன் நமது கண்களில் பிரம்மாண்டமாக தெரியும் கோபுரம் ராஜகோபுரம் எனப்படுங்க. அதனை தெய்வ வடிவமாக எண்ணி வணங்கிவிட்டு தான் கோவிலுக்குள் நுழைய வேண்டுங்க. கோவிலுக்குள் வர முடியாதவங்க கூட தூரத்தில் இருந்தபடியே கோபுர தரிசனம் செய்வது இறைவனை வணங்குவதற்கு சமமாகுங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வாங்க. சிவாலயங்களில் வணங்கும் பொழுது பலிபீடத்திற்கு அருகில்தான் வணங்க வேண்டும். அதன் அருகில் சென்று கீழே விழுந்து நமது உடலில் உள்ள காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் ஆகியவற்றை அந்த இடத்தில் பலி கொடுத்து விட்டு இறைவனை வணங்கச் செல்ல வேண்டும் என்பதற்காகவே இந்த பலிபீடம் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. பெண்கள் பஞ்சாங்க சமஸ்காரமும் ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரமும் அவசியம் செய்ய வேண்டுங்க. மேலும் இருகரம் குவித்து தலைமேல் வைத்து வணங்குவது நல்லதுங்க. நீங்கள் உங்களது வாழ்க்கையில் வெற்றி அடைய விரும்பினால், செல்வந்தராக நினைத்தால் நிச்சயம் சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்க வேண்டுங்க.
கொடி கம்பத்தில் தான் கோயிலின் திருவிழா காலங்களில் கொடியேற்றி அதை ஊர் முழுவதும் தெரிவிப்பாங்க. அதற்கு அடுத்து சிவனின் வாகனமான நந்தியின் மண்டபம் அமைஞ்சிருக்குதுங்க. இவரை வணங்கி அனுமதி பெற்ற பின்பே சிவனை வணங்க செல்ல வேண்டுங்க. சன்னதியில் முதலில் அருள்பாலிக்கும் முழுமுதற் கடவுளான விநாயகரை வணங்கி அவருக்கு முன் தோப்புக்கரணம் போட வேண்டுங்க. அடுத்து மூலஸ்தானத்தில் உள்ள சிவபெருமானை ஒரே சிந்தனையுடன் வணங்க வேண்டுங்க. பின் பிரகாரத்தில் உள்ள முருகன், அம்பிகை, துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, பைரவர் ஆகியோரை வழிபட வேண்டுங்க. கடைசியாக இறைவனை தரிசிக்க வரும் பக்தர்களின் கோரிக்கையை கணக்கெடுக்கும் சண்டிகேஸ்வரருக்கு முன் நின்று வந்தேன் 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 இறைவனின் தரிசனம் கண்டேன் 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 என மெதுவாக கூறி இரு கைகளையும் மெதுவாக தட்டி நன்றி சொல்லி வெளியே வர வேண்டுங்க. கோயிலை விட்டு வெளியே வரும்போது சிறிது நேரம் உட்கார்ந்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டுங்க. பின் மறுபடியும் கொடிக்கம்பத்திற்கு அருகில் சென்று கொடி கம்பத்தை வணங்க வேண்டுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலியாலான மாலையை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த கருங்காலியாலான மாலையை நாம் அணியும் போது நமக்குள்ள ஒரு நேர்மறை சக்தியை நம்முள் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாலைங்க. நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் வெள்ளியாலான கருங்காலி மாலையும் ஐம்பொன்னாலான கருங்காலி மாலையும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கூடவே ஆஃபரும் விட்டுருக்காங்க. உங்களுக்கு இந்த கருங்காலியாலான மாலையும் மோதிரமும் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் தமிழ்நாடு முழுவதுமாக கொரியர் சர்வீஸும் பண்ணுறாங்க. கொரியர் சர்வீஸ் ஐம்பது ரூபாய் மட்டுமே.